திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த தாக்குதலானது தொடர்ந்து அது மிகப்பெரிய தாக்குதலாக உருவெடுத்து தற்போது வரையிலும் 41,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொலை செய்யப்பட்ட சூழ்நிலையில், ஆயிரக்கணக்கான பேர் இஸ்ரேலிலும் கொலை செய்யப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது வரையிலும் அந்த போர் நீடித்து கொண்டே இருக்கின்றன. மட்டுமல்ல, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுதக்குழுவை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி அவர்களிடத்திலே காணப்பட்ட பேஜர்கள் மற்றும் அவர்களுடைய வாக்கி டாக்கியின் மூலமாக தாக்குதலை நடத்தும்படியாக அதிலே மின்னணு தாக்குதலை ஏற்படுத்தி அது நிமித்தமாக பல்லாயிரக்கணக்கான பேர் காயமடைந்து சிலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் தொடர்ந்து தன்னுடைய விமானம் மற்றும் எல்லா விதமான படை பலத்தை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா குழுவை தாக்குவதற்காக களமிறங்கியிருக்கிற சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா குழுவினரும் அதே நேரத்தில் பலவிதமான தாக்குதல்களை ஏற்படுத்தும்படியாக குண்டுமழைகளை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது இந்த மின்னணு போரானது அதிக அளவிலே உலக ரீதியாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்ல, உலக நாடுகள் இதை அதிக கவனத்தோடு பார்க்கிறதற்கு காரணம், இது ஒரு உலக போராக, மூன்றாம் உலக போராக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுமோ என்று எல்லார் கண்களிலும் எல்லாருடைய பார்வையிலும் ஒரு அச்சம் காணப்படுகிறது. ஏனென்றால் தற்போது ஏற்படுத்தி இருக்கிற இந்த தாக்குதலானது தொடர்ந்து உலக நாடுகளும் இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை காணப்படுகிறது. தைவானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பேஜர்களை இடைமறித்து இஸ்ரேலானது வெடிமருந்தை வைத்து இந்த தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆயினும் தற்போது வரையிலும் இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக மீண்டும் ஒரு பயங்கரமான தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடத்தப்படுமோ என்கிற ஒரு அச்சமும் காணப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து இந்த தாக்குதல் நீடிக்காமல் இருக்க கர்த்தர் இந்த சூழ்நிலைகளை மாற்றி நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க, இந்த வன்முறையும் தாக்குதல்களும் இரத்தம் சிந்துதலும் நிறுத்தப்பட கர்த்தர் மனம் இறங்க, இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் குழுவினருக்கும் காசா பகுதியில் நீடித்து வருகிற இந்த போர் நிமித்தமாக பல லட்சம் ஜனங்கள் பட்டினியில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. 10 லட்சத்திற்கும் அதிகமான பேர் அங்கே பட்டினியிலே தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, துரிதமாக இந்த போர் நிறுத்தப்பட, இது தீவிரித்து பல நாடுகள் இதில் இணைந்து செயல்பட்டு தற்போது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடைபெற்று கொண்டிருந்த போரானது தற்போது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் என இந்த போர் தீவிரம் அடையும் பொழுது மூன்றாம் உலகப் போராக இது மூழக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையும் இருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே வரும் நாட்களில் இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவர் நல்ல ஒரு அமைதியான சூழலை கட்டளையிட நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரை இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே தொடர்ந்து நீடித்து வருகிற தாக்குதல் போரானது ஆண்டவரே தற்போது ஆண்டவரை நிறுத்தப்படும்படியாக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அக்டோபர் 7ஆம் தேதி கடந்த வருடம் ஆரம்பித்த இந்த தாக்குதலானது தற்போது வரையிலும் 41,000க்கும் அதிகமான பேரை ஆண்டவரை உயிர் பலி வாங்கியதோடு மட்டுமல்லாமல் இன்று வரையிலும் இந்த போர் நீடித்து பல நாடுகளுக்குள்ளே இது நிமித்தமாக வன்முறைகளும் கலவரங்களும் ஏற்பட்டு ஆண்டவரை பல நாடுகளும் ஆண்டவரை இரு நாடுகளுக்கும் துணையாக நின்று கொண்டு அது நிமித்தமாக தற்போது லெபனானில் ஏற்படுத்தப்பட்ட தாக்குதலினாலே ஆண்டவரை தகப்பனே இது ஒரு உலக போராக மாறிவிடுமோ என்கிற ஒரு அச்சம் உலக நாடுகளுக்குள் எழும்பியிருக்கிறது. இப்படிப்பட்ட மின்னணு தாக்குதல்கள் ஆண்டவரை தேசங்களுக்கு எதிராக தேசம் ஆண்டவரை ஏற்படுத்தும் பொழுது ஆண்டவரே அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடிந்து விடுமே. ஆண்டவரே இந்த காரியத்தை இஸ்ரேல் தேசம் கைவிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே மட்டுமல்ல சுவாமி, ஆண்டவரே தகப்பனை தொடர்ந்து அதிகரித்து வருகிற இந்த வன்முறை தாக்குதல்கள், இரத்தம் சிந்துதல் நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனை ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. ஆனாலும் தெரிந்து கொள்ளப்பட்ட நிமித்தமாக இந்த அழிவு குறைக்கப்படுமே. நாங்கள் தெய்வ பிள்ளைகள் இணைந்து எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த போர் நிறுத்தப்பட ஒரு சூழ்நிலை மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுங்க. எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.